ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. நான் உங்கள் Raj Sugi. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சித்தியோட பையன் இருக்கான், சுரேஷ்னு ஒரு பையன். அவரோட பூக்கடை தான் இது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல அந்த ஊரில். புதுசாக ஸ்டார்ட் பண்ணி ரன் ஆகிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பூ பிஸ்னஸ்ஸு. நல்லா வரணும்னு எல்லாம் வாழ்த்துக்கள் பண்ணுங்கங்க. இதா இருக்குது பாருங்களேன், அந்த இது மணலி பக்கத்தில் தான் இந்த ஏரியா இருக்குது. பூலாம் பயங்கரமாக கட்டுவாங்க. ஆர்ட்ரு கொடுக்குறதா இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். நான் வந்து அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் வாங்கி இந்த வீடியோவில் ஆட் பண்ணி ஒரு ஆட் ஒன்று போடுறேங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் அவனை பார்க்க போனேன். தர்க்கான் பாருங்க என் தம்பி, அவன் தான் தம்பி. மாலைலாம் சூப்பராக கட்டுவாப்புல, எக்ஸ்பெக்ட்டு. அப்புறம் எங்கள் சித்தி எல்லோரும் இருக்கிறாங்க, கூட கடையில் இருக்கிறவங்க அவங்க எல்லோரும் இருக்கிறாங்க. நான் சும்மா போனேங்க, எதார்த்தமாக எடுத்தேங்க.